அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் கடவுள் முருகனுக்கு உகந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்தோம் அப்படின்னா தம்பதியருடைய ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளும் உனை மறவாத பிரியாத வரம் வேண்டும் அப்படின்னு இறைவன் கிட்ட கேட்கக்கூடிய வரமா இந்த வரம் தைப்பூசத்தினுடைய சிறப்புகளும் விரதங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தமிழ் கடவுள் முருகனுக்கு உகந்த நாள். தைப்பூசத்தன்னைக்கு சூரியனுடைய ஏழாம் பார்வை சந்திரனுடைய வீடான கடகத்திலும், சந்திரனின் ஏழாம் பார்வை சூரியனுடைய மகர வீட்டிலும் விழும். இது மிகவும் உயர்ந்த நிலை. சூரியனால ஆத்ம பலமும் சந்திரனால மனோபலமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தைப்பூச திருவிழாவை பற்றிய நிறைய சிறப்பான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நாம் இப்போது கருங்காலி மாலை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த கருங்காலி மாலையை நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்ல செல்வ வளம் இருக்குது, பண வரவு கிடைக்குது, நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது அப்படின்னலாம் நம்ம சொல்லி இப்போ நிறைய பிரபலங்கள் கூட இதை பயன்படுத்துகிறத பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த கருங்காலி மாலை விலை குறைவாகவும் விலை அதிகமாகவும் வேறு வேறு வகையில் நமக்கு கிடைக்குது. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, ஒரிஜினலான மாலையை அணியும் போது தான் நமக்கு அதனுடைய முழுமையான பலன் தெரியும். சரி, இது ஒரிஜினலான மாலையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு நிறைய டெஸ்ட் இருக்குது. அதாவது நாமளே கூட இந்த மணியை உடைத்து பார்த்துருக்குறோம். அதோ இந்த மணியை இப்படி உடைத்தோம் அப்படின்னா நடுவுலையும் வெளியில் எப்படி ஒரு கருமை நிற தோற்றத்தில் இருக்குதோ அதே போல் இந்த மணியினுடைய நடுவுலையும் கருமையாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரிஜினல் மாலை. இந்த மாலை அணியும் போது தான் நமக்கு நிறைய நல்ல பலன்களை பெற முடியும்.
தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு பல்வேறு விழாக்கள் எடுத்தாலும் கூட தைப்பூசம் அப்படிங்கிறது தனி சிறப்பு தான். முருகப்பெருமானுடைய அருள் பெற இருக்கக்கூடிய விரதங்களில் இந்த தைப்பூச விரதம் தான் முதன்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. தைப்பூசத்தன்னைக்கு பழனி முருகனுடைய அபிஷேக ஆராதனையை தரிசிக்கிறதால நம்மளுடைய சகல பாவங்களும் தீரும். இது மட்டும் இல்லாமல் இந்த நன்னாளில் சுபகாரியங்கள் செய்தோம் அப்படின்னா தம்பதிகளுடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தை மாதம் 11ஆம் தேதி ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூசம் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த நல்ல நாளில் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து விரதம் இருந்து ஆலயத்திற்கு சென்று முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இதில் காலை மதியம் என இரண்டு வேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருகனுடைய கோவிலுக்கு சென்று வணங்குவது மிகவும் நல்லது.
தைப்பூசத்தன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு திருநீறு ருத்ராட்சம் அணிந்து சிவபெருமானை வழிபடலாம். தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். உணவு உண்ணாம 3 வேளையும் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். மாலையில கோவிலுக்கு சென்று சிவ பூஜையில பங்கேற்று சிவனை தரிசித்து விரதத்தை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. தைப்பூச தினத்தன்னைக்கு சிவனுடைய ஆலயங்களில் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இதனால கணவன் மனைவி இருவருக்கும் இடையே ஒற்றுமை அதிகரிக்கும், மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்குல 7 மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய திருச்சேறை திருத்தலம். இங்கு காவிரியானவள் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தாளாம். அவளுடைய தவத்தை போற்றி பெருமாள் அவளுக்கு காட்சி கொடுத்து அருள்பாலிக்கிறாரு. அந்த நாள் தைப்பூச நன்னாள் அப்படின்னு புராணங்கள் வழியா சொல்லப்படுது. முருகப்பெருமானுடைய வழிபாடுகளில் இந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக சொல்லப்படுது. முடிந்தால் காலை மாலை என 2 வேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வேல் வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை தைப்பூசம் வர்றதால குரு பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பானது. முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரத நன்னாளில் 48 நாட்கள் விரதம் இருப்பது நல்லது. அதே போல் நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வர விரதம் இருக்கிறது வழக்கம். இந்த நாளில் நம்ம வழிபாடுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்லது. புது விஷயம் ஏதாவது தொடங்குறோம் அப்படின்னா இந்த தைப்பூசத்தில் தொடங்கலாம். முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான விரதங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த விரதத்தில் ஒன்றா இந்த தைப்பூச விரதம் கடைபிடிக்கப்படுது. தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பாத யாத்திரை செல்வது, காவடி எடுப்பது எல்லாம் நாம் பார்த்தோம். இதனால் நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும். இது அனைவருக்கும் தெரிந்தது தான். அதே போல் தைப்பூசத்தில் விரதம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படி இது பலருக்கும் தெரியாத கேள்வியாக இருந்து வருது. தைப்பூசத்தில் முருகப்பெருமான வேண்டி விரதம் இருந்தால் என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்று ஆன்றோர்களுடைய வாக்கு சொல்லப்படுது. நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், ஞானம் வேண்டும், முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தைப்பூசத்தன்னைக்கு வேல் வழிபாடு செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வேல் வைத்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பதற்காக அன்னை பராசக்தியிடம் இருந்து ஞான வேலை பெற்ற தினம்தான் இந்த தைப்பூச திருநாளாக நாம் கொண்டாடி வரோம். வேல் வேறு முருகன் வேறு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல பகுதிகளில் இருந்தும் மூலஸ்தானத்தில் முருகன் விக்கிரகத்திற்கு பதிலாக வேல் மட்டும் வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
வேல் அப்படின்னா நம்ம வெற்றியினுடைய அடையாளம்னு கூட சொல்லலாம். இது ஞானத்தினுடைய அடையாளமாகவும் சொல்லப்படுது. வேல் என்ற சொல்லில் இருந்து தோன்றியது, அதாவது வெல் என்ற சொல்லில் இருந்து தோன்றியது தான் வேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெல் என்றால் வெற்றியினுடைய சொல்லாக சொல்லலாம். வேலினுடைய கூர்மையான பகுதி அறிவு கூர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதையும், அகண்ட விரிந்த பகுதி ஞானம் விரிந்ததாக இருக்க வேண்டும் என்பதையும், கீழே இருக்கக்கூடிய தடி போன்ற பகுதி அறிவு ஆழமானதாக இருக்க வேண்டும் என்பதையும், உறுதியானதாக இருக்க வேண்டும் என்பதையும் குறிக்கிறதாகவும் சொல்லுவாங்க. தைப்பூசத்தன்னைக்கு இதனால் வீட்டில் வேல் வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த வேலிற்கு அபிஷேகம் செய்து வேல் விருத்தம், கந்தர் அலங்காரம் போன்ற பதிகங்களை பாராயணம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் உயர்வான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த ஆண்டு தைப்பூசம் ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமை கொண்டாடுகிறோம் என்று பார்த்தோம். இந்த நாளில் இரவு 11:56 வரை பௌர்ணமி திதி இருக்கிறதால இந்த நாள் முழுவதும் பௌர்ணமி திதியாக கணக்கில் எடுத்துக்கலாம். ஆனால் பூச நட்சத்திரம் காலை 9:14 மணிக்கு துவங்குது. பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள்லேயே தைப்பூச வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் காலை 9:20 முதல் 10:30 மணி வரையிலான நேரத்திலும், மாலை 6:15 முதல் 7:30 வரையிலான நேரத்திலும் தைப்பூச வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தைப்பூசத்தன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். சிவப்பு நிற மலர்கள் கிடைக்கல அப்படின்னா வெள்ளை நிற மலர்கள் அல்லது என்ன மலர் கிடைக்குதோ அதை கொண்டு பூஜை செய்யலாம். பாயசம், சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக செய்து படைக்கலாம். எதுவுமே முடியல அப்படின்னா 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து கூட மனதார முருகா என்று சொல்லி வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு உரிய மந்திரங்கள், பாடல்கள் ஏதாவது ஒன்றை பாடி நம்மளுடைய வேண்டுதல் அல்லாத கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி முருகன்கிட்ட சொல்லி முறையிட்டு வழிபாடு செய்யலாம். நாம் மனதார உள்ளம் உருகி முருகா என்ற ஒரு முறை அழைத்து நம்ம வழிபட்டாலே போதும், அந்த முருகப்பெருமானிடம் முறையிட்டாலே போதும், அவர் உள்ளம் மகிழ்ந்து நாம் கேட்ட வரத்தை கொடுப்பார் என்று சொல்லலாம். இப்படியாக இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை நாம் மேற்கொண்டு வரலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தைப்பூச திருநாள் மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு ஒரு பழமொழியும் இருக்குது. இந்த நாளில் உலகத்தில் பல நற்காரியங்கள் நிகழ்ந்திருக்கிறதா புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. தைப்பூச நன்னாளில் நாம் இப்படி புராணங்களில் குறிப்பிட்டிருக்கிறது படி இந்த நாளை உலகினுடைய முதல் முதலில் நீரும் அதிலிருந்து உலகும் உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் வழியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு மிக பெரும் நன்மையான பலன்களையே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கோ அல்லது மற்ற கடவுளுடைய கோவிலுக்கோ கூட சென்று வழிபட்டு வர்றது மிக மிக சிறப்பானது என்று சொல்லப்படுவதால் இந்த தைப்பூச திருநாளில் நீங்களும் முருகப்பெருமானுடைய முழுமையான அருளை பெற்று மகிழுங்கள்.